டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் திட நிலைமை பாடத்தில் இந்த கம்பல்சரி கொஸ்டினாகவே இந்த கொஸ்டின் கேட்குறாங்க. ஜிங்க் ஆக்சைடை வெப்பப்படுத்தும் போது ஏன் மஞ்சள் நிறமாக மாறுகிறது? இதில் இவங்க எதிர்பார்க்குற ஆன்சர் என்ன பார்க்க பார்க்கப்பாங்கன்னா, அந்த உலோகம் அதிகமுள்ள குறைபாடு அப்படிங்கிற அந்த வார்த்தை வரணும். அப்புறம் இசட்என் டூ ப்ளஸ் அயனியும் எலக்ட்ரானும் இடைச்செருகல் நிலையில் இடம்பெறும், இந்த ரெண்டு வார்த்தையும் வரணும். இப்போ ஆன்சரை பாருங்கள். ஜிங்க் ஆக்சைடை வெப்பப்படுத்தும் போது அது வந்து ஆக்சிஜனை இழந்து ஜிங்க் டூ ப்ளஸ் அயனி அப்படிங்கிறத தருது. இந்த ஜிங்க் டூ ப்ளஸ் அயனி மற்றும் எலக்ட்ரான் எங்கே இருக்குன்னா இடைச்செருகல் நிலையில் இடம்பெறும். இதனால் என்ன ஏற்படுது அப்படின்னா உலோகம் அதிகமுள்ள குறைபாடு உண்டாகிறது. அந்த முக்கியமாக அந்த உலோகம் அதிகமுள்ள குறைபாடு அப்படிங்கிறதுக்கும் ஜிங்க் டூ ப்ளஸ் அயனி மற்றும் எலக்ட்ரான் இடைச்செருகல் நிலையில் உள்ளதுக்கும் இதுக்கும் ரெண்டுக்கும் முக்கியமாக மதிப்பெண் கொடுப்பாங்க. இதை நீங்கள் நல்லா பார்த்துங்க, சரிங்களா?